ஆமாம்மா, பழைய ஜென்ம நட்சத்திரம் வந்து அதோட கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்குது. அந்த பழைய ஜென்ம நட்சத்திரத்தை அதிகமாக பார்த்தவங்க இந்த படத்தை வந்து கண்டிப்பாக தெரியும். ஆனால் அந்த கனெக்டிவிட்டி தெரியாத அளவுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி வேறு ஒரு கதையை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரு மெயினான ஒரு அமௌண்ட் ஒன்று இருக்கும். அந்த அமௌண்ட் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்து இது பண்ணுறாங்க. அங்கே போகும்போது ஒவ்வொருத்தரும் ஆள் காலி ஆகிடுவாங்க. அதோட கனெக்டிவிட்டி லாஸ்ட்டில் தெரியும். ஆ கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப பயப்படுற மாதிரிலாம் சொல்ல முடியாது. நல்லா இருக்குது, அவ்வளோதான். Kaali Venkat நல்லா பண்ணிக்காரு. அவரோட குழந்தை தான் அது கதை பிரகாரம்.
சூப்பராக இருந்துச்சு. எடிட்டிங்லாம் வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. லைட் தீம், அந்த செட்டப்ஸ் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. பார்க்கலாம், சூப்பராக இருந்துச்சு. இந்த ஓல்டு கண்டினியூட்டி இருந்துச்சு. இந்த இப்போ இருக்க டிஜிட்டல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு, பார்க்கலாம். ஆ பார்த்துருக்கேன். ஓல்டு கண்டினியூட்டிஸ் தான் இருந்துச்சு. பட் அந்த டிஜிட்டலுக்கும் இப்போ இருக்க டிஜிட்டலுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பட் சூப்பராக இருந்துச்சு. அந்த அதே கண்டிப்பாக ஹாரன் தீம்க்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அதோட ஓல்டு இதுன்னு அது அப்படியே இருந்துச்சு. ஹாரர் தீம் சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாரர் மூவி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் உண்மையாக ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு. நல்லா இருக்கு படம் பார்க்கலாம். ஆ ரொம்ப ஹாரர் சஸ்பென்ஸ் தான். லாஸ்ட் கிளைமேக்ஸாக ட்விஸ்ட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் அந்த சிஜி ஒர்க் மட்டும் கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. படம் ஓகே, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஒரு வித்தியாசமாக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டாக இருக்கு. நல்லா நல்ல ஒரு ஹாரர் மூவி, நல்லா இருக்கு.
நல்லா தான் இருந்துச்சுண்ணா. ஒரு ஹாரர் படம் தான். ஹாரர் பேஸ் பண்ணி ஒரு த்ரில்லர் பேஸ் பண்ணி ரெண்டுத்தையும் கலந்து எடுத்திருக்காங்க. பழைய ஜென்ம நட்சத்திரம் அந்த ஓல்டு படம் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் நல்லா தான் இருந்தது, ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ப்ரீ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருந்தது. குறை சொல்கிற அளவுலாம் இல்லை, ஓகே தான். ஆமாம், அவர் வந்துட்டு ஒரு ரெண்டு இது தான் வருவார், ரெண்டு மூணு சீன் தான் வருவார். பட் அதுக்கான அந்த லாஸ்ட்டாக பிளாட் ரிவீல் ஆகிறதுலாம் நல்லா இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆ இருந்துச்சு. நான் கடைசி கிளைமேக்ஸில் ட்விஸ்டெல்லாம் இருந்தது, அதெல்லாம் நல்லா இருந்தது பார்க்குறப்போ. அதான் பழைய படம் அந்த படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் மாதிரி தான் இருந்தது. அவங்க ஃபினிஷ் பண்ண விதமும் நல்லா இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஓகே, பார்க்கலாம் தான். ஒரு ஹாரர் படம் பார்க்குறோம், அது ஓகே தானே. அந்த பேய் படத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்தது. புதுசாக எதுவும் இல்லை. பட் அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தது, பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருந்துச்சு.
இருந்தது. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்ல மூவி தான். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. புரியல சார். ஆக்சுவலாக அது ஒரு ஹாரர் தான். நீங்கள் பார்த்தா புரியும், சொன்னா தெரியல, பார்த்தா புரியும். ஆ இருக்கு, எல்லாம் இருக்கு. அது நீங்கள் அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப த்ரில்லாகவும் இருந்தது, ஜாலியாகவும் இருந்தது. நான் ரொம்ப பயந்தேன், எனக்கு ரொம்ப பயம் வந்துச்சு. நிஜமாவே நான் ரொம்ப பயந்தேன். நல்லா இருந்துச்சு. கனெக்ட் இருக்குது இருக்குது. பழசு நாங்கள் பார்த்துட்டு தான் வந்தோம். செகண்ட் ஹாஃபுக்கும் இதுக்கும் நிறைய கனெக்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நான் பை அது த்ரில்லர் மூவி தான், எந்த ஒரு மியூசிக்கும் இல்லாமல் ஃபஸ்ட்டு லெவல் ஒன் நார்மலாக போச்சு. ஹாரர் நார்மலாக போச்சு. செகண்ட் ஹாஃப் ஆனால் பயம் இது இந்த செகண்ட் லெவல் வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
கண்டினியூட்டி நான் பார்க்கல, கொடுக்கல. அந்த பாப்பாவை காட்டிட்டு ஜென்ம நட்சத்திரம் மூவி நேம் போட்டு முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வர வந்தாலும் நல்லாயிருக்கும்.
மேக்கிங்கும் செம்மையாக இருக்குது சார், வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே மறுபடியும் ஃபேமிலியோட வரோம் சார். இப்போது காலேஜோட வந்திருக்கோம், அடுத்தபடி ஃபேமிலியோட.
இல்லை, அதில் படத்தோட அடுத்த கண்டினியூவேஷன் ஏதாவது அடுத்த பார்ட் வர மாதிரி ஏதாவது லீடு கொடுத்துருக்காங்களா?
ஆஹா, இன்னும் எதுவுமே சொல்லலை சார் அதை பற்றி. ஒன்றும் செகண்ட் இதுதான் சொல்லியிருக்காங்க, இன்னும் வேறு எதுவும் சொல்லலை. ஆனால் இல்லை, அவ்வளோவா பயப்படுற மாதிரி ஒரு சில மியூசிக்கால கொஞ்சம் பயமாக இருக்குது, பட் அவ்வளோவா பயம்லாம் இல்லை இதில்.
சீன்ஸ் பயப்படுற மாதிரி இருந்ததா?
ஆக்சுவலாக வந்து பக்காவாக ப்ராப்பராக வந்து அலைன் பண்ணியிருக்க ஸ்க்ரீன் ப்ளே. ரெண்டாவது வந்து ஹாரர் அப்படிங்கிறது வந்து ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு ஹாரர். பழைய ஜென்ம நட்சத்திரம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் நமக்கு வந்து த்ரில்லரே ஆரம்பிக்கும். இதில் வந்து எப்படின்னா ஸ்டார்டிங் டு எண்டு எக்ஸலண்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. என்னோட நான் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you.
அவர் இல்லை இல்லை என்ன சொல்ல வராங்கன்னா, கதாநாயகன் வந்து இந்த படத்தோட அசிஸ்டன்ட் டேரக்டர் அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து எப்படியா டேரக்டராக வந்து படம் பண்ணணும்னு ஒரு நோக்கத்தோடு இருக்கார், ஓகேங்களா? ஆனால் அவருக்கு வந்து படம் அமையலை. ஸோ அமையலைன்னு சொல்லும்போது வந்து எதிர்பார்க்காம Kaali Venkat வந்து அரசியல்வாதியோட பிஏ பண்ணுறாரு. குழந்தை வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பணம் தேவைன்னு சொல்கிற உடனே தரமாட்டுறாரு. அவர் ஓட்டுக்காக வந்து வச்சிருக்க அந்த பணத்தை வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் எடுத்துருவார். அந்த ஐம்பத்தி ஏழு ரூபாய் கோடியை வந்து மறைச்சி வச்சிடறாரு. இவர் Kaali Venkat சாவர மாதிரி காட்டுறாங்க. இவர் இடத்துல போய் செத்துறாரு. அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு நம்ம செட்டில் ஆகிடுவோம், குழந்தையை காப்பாற்றுற மாதிரி இருக்கும், நம்ம அந்த ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு கோடி நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கோடியை எடுக்க போகும்போது ஏகப்பட்ட சம்பவம் நடக்குது. அதில் இவங்க இவங்களுக்குள்ளவே ஒரு ட்விஸ்டாக இருக்குது. அதில் அது சொல்லிட்டா நல்லா இருக்காது, பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, ஓகேங்களா? அது அந்த பணம் எடுத்தாங்களா இல்லையா, இதுதான் படத்தோட கதையை வந்து அந்த ஜென்ம நட்சத்திரம் சேர்த்து வந்து கனெக்டிவிட்டியோடு கொண்டு போயிருக்காங்க. அவ்வளோதான்.
படத்தோட சவுண்ட்ஸ் நாங்கள் எங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து பயப்படுவாங்கன்னு நினச்சோமோ அந்த எல்லா இடத்துக்கும் பயந்தாங்க. அண்ட் கடைசியில் வந்து படம் முடிச்சோன்னே அவங்க அப்ரிஷியேட் பண்ணாங்க. அது எங்கள் டோட்டல் மூவி க்ரூக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் உங்கள் எல்லார்கிட்ட இருந்தும் நான் அதுதான் எதிர்பார்க்குறோம்னு நினைக்கிறேன்.
சார், ஆடியன்ஸோட உங்களோட பார்க்கும்போது உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது? என்ன என்ன என்னென்ன எந்த எந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகும்னு நினைச்சீங்க? அதெல்லாம் ஆடியன்ஸ் எப்படி
ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் எதிர்பார்த்த எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அண்ட் படம் முடிச்சுட்டு அவங்க கடைசி அந்த சர்ப்ரைஸ் இருக்கும், அது முடிச்சுட்டு அவங்க வந்து ஓ அப்படின்ட்டு படம் டைட்டில் என் டைட்டில் கார்டு வந்தோன்னே கிளாப் தட்டினாங்களே, அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
Hello, hi. நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்கு. I'm very very happy. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். And everyone was just cheering up. You know, there was so much hooting and uh, people were actually getting scared. You know, there are a lot of jump scares. They were getting scared and there is like, you know, சின்ன சின்ன comedy இருக்கு and they were laughing, and horror movie may laugh. It's, you know, it's such a surprise element and I'm very very happy and uh, I'm looking for other shows and you know, I want the good response. Thank you so much.
Yeah, so தியேட்டரில் ஆடியன்ஸோட பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. The way they scared and எல்லா சீன்ஸ்க்கும் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி அண்ட் பயப்படுற சீனுக்குலாம் ரொம்ப பயந்து பார்த்துட்டு இருந்தாங்க. I think எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. It's like அதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. And it's is great experience seeing with the audience.